திருச்சிற்றம்பலம். அரணம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று சிவபராக்கிரமத்தில் இடபாந்திக மூர்த்தி என்பவர் பற்றி பார்ப்போம். சதுர்யுகங்கள் இரண்டாயிரம் கொண்டது பிரம்மனுக்கு ஒரு நாள். அப்படிப்பட்ட நாட்கள் நூறு ஆண்டுகள் கொண்டது பிரம்மனுக்கு ஒரு ஆயுட்காலம். இதுவே திருமாலுக்கு ஒரு நாள் ஆகுமா. இந்த கணக்கின்படி திருமாலுக்கு நூறு வயது முடிந்தால் உலகில் உள்ள எல்லா ஆன்மாக்களும் அழிந்து விடுமாம். அந்த சமயத்தில் மீதம் இருக்கும் பரம்பொருளாகிய சிவபெருமான் தன்னுடைய சக்தியாகிய உமையம்மை தரிசனம் செய்யும்படி திருநடனம் ஆடுவாராம். இத்தகைய தன்மையில் நேய பிரளயத்தில் எல்லா தர்மங்களுக்கும் அதிதேவதையாக விளங்கும் தர்ம தேவதை தானும் இந்த சமயத்தில் இறந்து போயிடுவோமே அப்படின்னு வருந்தி அதனால் என்ன செய்வது என்று எண்ணியது. சிவபெருமானை சரணடைந்தால் மரணம் என்னும் தீமையை நீக்கி என்றும் உயிர் கொண்டிருப்பேன் என அதுக்கு ஒரு தெளிவு வந்தது. அதனால் ஒரு இடப வடிவம் பெற்று எம்பெருமானை அடைந்து, ஈசனே, நான் இரவாமையும் தங்களுக்கு வாகனமாகும் தன்மையும் தகுந்த வலிமையையும் பெற்று எப்பொழுதும் உயிர் வாழ அடியேனுக்கு அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டதாம். சிவபெருமானும் இடபத்தின் சிரசின் மேல் தமது திருக்கரத்தினை வைத்து, தர்ம தெய்வமே, உன் எண்ணப்படியே அனைத்தையும் அடைவாயாக. மேலும் தர்மத்தின் காலங்களை இதுதான் என்று கண்டோர் உணரும்படி கிருதயுகத்தில் நான்கு கால்களும், திரோதாயுகத்தில் இரண்டு கால்களும், இறுதியாக வரும் கலியுகத்தில் ஒரு காலும் கொண்டு பூமியில் காலினை ஊன்றி நடந்து காட்டக்கடவாய். நீ எப்பொழுதும் என்னை விட்டு பிரிந்திருக்க மாட்டாய். நீயே எனக்கு வாகனமாக இருக்க கடவாய் என்று சிவபெருமான் சொன்னாராம். தனது அடியார்களுக்கு காட்சி கொடுக்கும் சிவனார் இடப வாக வாகனத்துடன் காணப்படுவதற்கு இதுவே காரணமாகும். ஊழிக்காலத்தில் தர்ம தேவதையாகிய இடபத்தை அணுகி ஆதரித்ததால் இடபாந்திக மூர்த்தி என சிவபெருமானுக்கு இந்த திருநாமம் வந்தது. திருச்சிற்றம்பலம்.